குட் மார்னிங் கைஸ் இனிங் குலஞ்சி தேடது புளிமுஞ்சிம்துல்ல தேடே ரெட் தேடே இத்தண்டு தென் கட்டமந்தது பூராத்தண்டு திக்கு தாதபுர கோட் பண்ட உத முி இவத்தை முட்டண்டு உதமுஞ்சி பக்கம் பெள்ளுள்ளி கொத்தம்பேரி மெத்தை ஜீரிகூரு கோம ಶುಂಠಿ ಬೊಕ್ಕ ಎಡ್ಡೆ ಮುಂಚೆ ಇತ್ತು ಬೋಡು ಒಂಚೂರು ಖಾರ ಉಪ್ಪು ಹೊಡಾವು ಖಾರ ಮಸ್ತ್ ಏತಾಂಡಲ್ಲ ಒಯ್ತವ ಮೀನ್ ಬೊಕ್ಕ ಒಂದು ಸೊಪ್ಪು ಒಂದು ಇತ್ ಪುಳಿ ನಮ್ಮ ಎಣ್ಣೆ ಬಾರ್ದು ಪತ್ಪುರ ಉಲ್ಪ ತಾರದ ಎಣ್ಣೆ ಪಾರ್ದೆ எை பெச்சாண்டுமே முன்சின் கொடுத்து சரி எடை முன்சி பூர்த்த ஜாஸ்தியே ஊடு எட் ஆக ார்கண்ட எட முன்சி பார்த்தி எட முன்சி பார்க்க உத முடியு ஜாஸ்தி பார்த்தா முஞ்சி பெச்சாண்ட் கொத்தம்பேரி பாத்திரி மெத்தை ஜீரிகூட கொடு முய் ஆண்டு நானே கொத்து புதா பெள்ளுள்ளி சுண்டி பேர் சப்பு ಪಾಡುದಿ ಯಾ ನೀರುಳ್ಳಿ ಇಂದು ಮಸಾಲ ರೆಡಿ ಮಾಡ್ತದೆ ಕೊದ್ದೇರ ದಿನಾಗ ಅನ್ನ ನೀರುಳ್ಳಿ ಫ್ರೈ ಮಾಡ್ತದೆ ಬೊಕ್ಕ ಪಾಡು ಮಂಚ ಮಾಡ್ತೇನೆ ಇತ್ತೆ ಅವು ಮಸಾಲೆ ಸಣ್ಣ ಮಂತೆ ತಾರ ಇಲ ಬೋಡು ಅವು ಮಸ್ತ್ ಮುಂಚಿ ಪಾಂಡವಂತೆ ಆ ತೆಂದು ಹಾಪುದು ಇಂಚೂರು ತಾರಾಯಿ ಪಾಡು ತಾರಾಯಿ ಬೊಕ್ಕ ಮಂಜಲ್ ಪೊಡಿ ಇದೆಲ್ಲ ಸಣ್ಣ ಮನ್ಕುಗ ಮಿಕ್ಸಿಡ್ಬಾರ್ದು ಮಸಾಲ ರೆಡಿ ಆಂಡು என்னை ஃப்ரை பண்ண போ ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் பார்த்து நெக்கு நெக்கு தான் உக்கார நெக் ஜாதை பூ போட்டா ஷுண்டி காய் மூச்சு நீருள்ளி எண்ணெய் பாடுவேன் தாரை தண்ணி என்ன யூஸ் பண்ண தோன்ற தாரை தண்ணி பார்த்தேன் எண்ணெய் பார்த்தேன் பக்கத்தை நீருள்ளி பாடுவிடும் Iru dipan tetapi, bukanya under. Setomat. Kacau ti. Takai muncik. Ini pula takai manport. Di enme de takai awal. Ayuh ayuh. Tapi jis smell kau ini tu untuk takai manport.

புளி குழிமுச்சியா ஒன்பத்தெடு லாஸ்ட் நம்ம இன்னைக்கு கொத்தம்பேர் சொப்பா இருக்கா പുളിമുഞ്ചി റെഡിയാണേടാ ഇത്ത സർവ്വ വെച്ച വെച്ച തേടിയ പുളിമുഞ്ചിസ് റെഡി ഫോർ ഈറ്റ് സോനുണിക്ക് മുട്ട ഉണ്ട് നല്ല മുട്ട